வெளிநாட்டு பணியாளர்களுக்காக இலத்திரனியல் வாகனங்களை பெற்றுக்கொள்வதற்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொடுக்கும் செயற்பாடு கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது. தகுதி பெற்ற வெளிநாட்டு பணியாளர்களுக்கு 25,000 அமெரிக்க டாலர் பெறுமதியான இலத்திரனியல் இரு சக்கர வாகனங்களையும் 65,000 அமெரிக்க டாலர் பெறுமதியான இலத்திரனியல் 4 சக்கர வாகனங்களையும் கொள்வனவு செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. எனினும் இதுவரை வழங்கப்பட்டுள்ள அவ்வாறான 1000 அனுமதி பத்திரங்கள் வரை முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வாளர் அலுவலகம் விசேட கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தகுதி பெற்ற வெளிநாட்டு பணியாளர்கள் பெருமளவானோருக்கு அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கப்பெறவில்லை. குறித்த வேலைத்திட்டம் மேலும் மோசடியாக இடம்பெற்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கணக்காய்வு அறிக்கை கணக்காய்வாளரினால் பாராளுமன்றத்தில் கையளிக்கப்பட்டுள்ளது. அதனூடாக அரசாங்கத்தின் பல்வேறு பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இளைஞர் யுவதிகளுக்கு வெளிநாட்டு தொழில் வாய்ப்புக்காக செல்லும் போது கடந்த அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு ஊழல் மோசடிகள் தொடர்பில் தெரிய வந்துள்ளது. தற்போதைய அரசாங்கத்தில் ஊழல் மோசடிகள் இன்றி செயற்பட நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு தொழில் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார். இஸ்ரேல் மற்றும் கொரியா தொழில் வாய்ப்புகளை வழங்கும் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கும் வகையில் தற்போதைய அரசாங்கம் செயற்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கந்தளாய் பிரதேசத்திற்கு விஜயம் மேற்கொண்ட போதே பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இவ்வாறு குறிப்பிட்டார்.